தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானை புகழ்ந்து தள்ளிய சுபவீ, சீமானை புகழ்ந்து தள்ளிய கரு பழனியப்பன், இந்த ரெண்டு பேரும் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த கூட்டமும் சீமான் அப்படிங்கிற பெயரை உச்சரிக்காம போகல. அதுலயும் குறிப்பா சீமானுக்கு நன்றி, இவ்வளோ பெரிய கூட்டம் வந்ததற்கு காரணமே சீமான் தான் அப்படின்னு இவங்க என்னமோ திராவிட மாணவர் பேரவை பெயர்ல பெரியாரை புகழ்கிறோங்கிற பேர்ல சீமானுக்கு நன்றி கூட்டமா நடத்தி முடிச்சிருக்காங்க. காலம் அப்படிப்பட்ட கட்டாயத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்குது. இனி சீமானை தவிர்க்க முடியாது அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. பொதுவா பாருங்க, திமுக எப்பயுமே நேரடியா வராது, யாருக்கு பின்னாலேயாவது நின்று அவங்க புடிச்சு தள்ளும். அப்படியே நீ பேசு நீ பேசு நீ பேசுன்னு புடிச்சு தள்ளும். என்னைக்குமே அவன் நேரடியா இறங்க மாட்டான், இவங்களும் கேட்க மாட்டாங்க. என்னைய பேச சொல்றியா, ஏன் நீ பேச வேண்டியதானையா அப்படின்னு கேட்கவே மாட்டான். ஏன்னா எல்லாமே பேமெண்ட், பேசுனா பேமெண்ட், அப்புறம் எப்படி கேட்பான்? பேமெண்ட் இல்லாம யோ பேசியா சீமானை பத்தி பேசியா, ஏ கருப்பழனியப்பன் பேசியா, சுபவீ போய் நாலு கத்து கத்திட்டு வாயா அவனை அப்படின்னு சொன்னா, நீ பேமெண்ட் வாங்காம இருந்தா எதிர்த்து கேள்வி கேட்ப. எதுக்கே நான் பேசணும், சரி நான் பேசுறேன், எனக்கு முன்னாடி நீயும் பேசேன் பாப்போம் அப்படிங்கிற கேள்வி காசு கை நீட்டி காசு வாங்காத எவங்கிட்ட இருந்து நாக்கில் அந்த வார்த்தை வரும். ஆனா இவங்க பேமெண்ட் பேச்சாளர்கள், அதுவும் குறிப்பா பட படையணி மாதிரி வச்சிருப்பாங்க. சீமானுக்கா இன்னார் இன்னார் பேசு, அன்புமணிக்கா இன்னார் இன்னார் பேசு அப்படின்னு குறிப்பு எடுத்து வச்சிருப்பாங்க. அப்படி அப்படி வாடகைக்கு விடுற வாய்கள் தான் இந்த சுபவியும் கரு பழனியப்பன். அவங்களுடைய கூட்டம் வந்து ரொம்ப நேர்த்தியான கூட்டம். உண்மையாவே சொல்லணும்னா இப்படி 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 ஒரு கருத்து பரிமாற்றம் தேவைதான். மயிலாடுதுறையில முதல் நாள் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை போற்றுவோம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல கூட்டம் நடத்துறார். அதுல சொல்றாரு யார் யாரெல்லாம் பெரியார் அப்படின்னு சொல்றாரு. ஈவேரா ராமசாமி நாயக்கர் மட்டும்தான் பெரியார் நினைக்காத, இந்த இனத்திற்கு, இந்த மொழிக்கு, இங்க இருக்கக்கூடிய சாதிய மத இந்த நல்லிணக்கத்திற்கு எத்தனையோ பேர் பேசியிருக்கிறான், அவன் எல்லாருமே என் பெரியார் தான், என் முன என் இனத்தின் முன்னோர் தான் அப்படின்னு திருமா வரைக்கும் பேசியிருக்காப்புல. ஆனா இதுல சிறப்பே என்ன தெரியுமா? பேசுனதுக்கு அடுத்த நாளே இவங்க கூட்டம், திராவிட மாணவர் பேரவை கூட்டம். சரி, கூட்டம் போட்டேல, ரொம்ப வேகமா போடுறேல, அடுத்த நாளே போட்டேல, எதற்காக அப்படி போடுற? அதே இடத்துல போடுற, அடுத்த நாளே போடுற. அப்ப என்ன அர்த்தம்னா, முதல் நாள் சீமான் பேசியதற்கு இதுதான்டா பதில் அப்படின்னு நீ வச்சேனா நீ யோக்கியன். சும்மா ஏதோ நானே நிக்கிறேன்டா, நானும் ரவுடிதான் ரவுடிதாங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை போட்டு விளக்கம் கொடுத்தியா? அண்ணன் சீமான் பேசின பேச்சு, அவர் கேட்ட கேள்விகள், இதுக்கு இதுதான் பதில் பேசுனியா? அதை பத்தி பேசல. எண்ணற்ற தம்பி தங்கைகள் அந்த இடத்துல யார் பெரியார்னு பேசியிருக்காங்க. அண்ணன் சீமானை விடுங்க, அவங்களுக்கு நீங்க என்னாலும் ஒரு நாளும் உங்களால பதில் சொல்ல முடியாது.
அந்த பிள்ளைய பேசிக்கல தம்பி தங்கைகள் எங்க அவனுடைய கேள்வி எடுத்தாவது இந்த கேள்விக்கு இதுதான் பதில் அப்படின்னு தூக்கி வைக்க துப்பு இல்லை. ஆனா அங்க நின்றுகிட்டு அடுத்த நாளே கூட்டம் போட்டங்கிற பேர்ல ஒரு நன்றி கூட்டத்தை, வெற்றியா கூட்டம் வந்து வெற்றியா, அந்த வெற்றிக்கு யார் தெரியுமா காரணம்? அண்ணன் சீமானா. யாரு? அவங்களே தான் சொல்றாங்க, அவங்களே தான் சொல்றாங்க சீமானுக்கு நன்றி, சீமானுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு பேசுற. என்னென்ன கேட்டாரோ அதையெல்லாம் பேசல. திருக்குறளை மலம்னு சொன்னாரே, சொன்னாரு, சொல்லல, இல்ல அதுக்கு என்ன விளக்கம் சொன்னியா? இல்ல. தமிழ் மொழி ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு பெரியார் சொன்னாரு, சொல்லல, பேசு. நம்மிலும் கீழானவர்கள் பேசினாரா இல்லையா? இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இவர்களெல்லாம் நம்மிலும் கீழானவர்கள், சூத்திரர்கள், இவர்களெல்லாம் நம்மிலும் கீழானவர்கள் பேசினார்ல, பேசினாரா இல்லையா? அதுக்கு பதில் சொன்னியா? இல்ல. கற்பப்பைய அறுத்து போடுறான்னு சொன்னார், தாலிய அறுத்து போடுங்கிறான்னு சொன்னார். இதெல்லாம் சொல்லலன்னு பேசுவியா? தன் சொந்த மனைவியை ஐட்டம்னு பேசியிருக்கிறார். புதுசாக இந்த தெருவுக்கு ஒரு வேசி வந்திருக்கிறா, அவ இன்னைக்கு அந்த கோயிலுக்கு போவா, அவ போயிட்டு வரும்போது ரேட் என்னடான்னு கேளுங்கன்னு தன் சொந்த மனைவியை பேசினவர் பெரியார்னு பேசியிருக்கோம்ல, அதுக்கு பதில் சொல்லுங்க. அதற்கு பதில் இருக்குதா? மகளாக வளர்க்கப்பட்ட மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, திருமணம் பண்ணிக்கிட்டீங்களே, வளர்ப்பு மகளை திருமணம் பண்ணிக்கிட்டீங்களே, அதை இல்லைன்னு மறுக்க முடியுமா? கேட்டா என்ன சொல்றாங்க? சொத்து போயிருமா, அந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்காக பண்ணாரா? ஏன் மகளை மகளாகவே தத்தெடுத்து அந்த மகளுக்கு சொத்து எழுதி வைக்க வேண்டியதானே? அது என்ன மகளை பொண்டாட்டியாக்கி அந்த பொண்டாட்டி பேர்ல சொத்து எழுதி வைக்கணும்? அதுக்கெல்லாம் இது எதுக்கொன்றுக்கும் பதில் இல்லைங்க, எதுக்குமே பதில் கிடையாது. இதே கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல மார்ச் பதினொன்னாம் தேதி சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றாரு. அந்த தீர்மானத்துல என்ன சொல்றாரு? அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பெரியார் சொல்றாரு, ரஷ்யாக்காரர்கள் இந்தியாவின் மீது படையெடுத்தால் நான் ரஷ்யாவுக்கு ஆதரவாக தான் இருப்பேன், அதனால நான் சுட்டு கொல்லப்பட்டாலும் பரவாயில்ல, சிறையில கொண்டு போய் என்னை போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் நான் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருப்பேன். ஒரு காலத்திலும் காங்கிரசுடைய இந்த ஆட்சிக்கோ இந்தியாவினுடைய தேசாபிமானத்திற்கோ நான் அடிமையாக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால தேச பாதுகாப்பு சட்டத்துல ஈவேரா என்கின்ற இந்த பெரியார கைது பண்ணுங்கன்னு அண்ணன் சீமான் சொல்லல, எம்ஜிஆர் சொல்லல, ஜெயலலிதா சொல்லல, உங்க கருணாநிதி அப்படியே முட்டு கொடுத்து நிக்கிறீங்களே உதயசூரியனுக்கு, அந்த கருணாநிதி சும்மா இல்ல. அதுக்கு பதில் உண்டானா? அது இருக்காது. அதை விட ரொம்ப முக்கியமானது, திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பிரிச்சு எடுத்துட்டு போறாரு. இவர் மணியம்மையை மகளா வைத்திருந்த ஒரு ஒரு ஒருத்தரை மனைவியாக்கி விட்டாரேன்னு ஐயா அண்ணாதுரை வெளியேறாரு. வெளியேறி வந்ததற்கு பிறகு அது தேர்தல் அரசியலுக்குள்ள போகுது. அப்ப சொல்றாரு பெரியாரு, இவங்க ஓட்டுக்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க தன் மனைவியை கூட கூட்டி கொடுப்பாங்கன்னு பேசியிருக்காரு. அதற்கு பதில் பேசுனீங்களா? எது ஒன்றுக்கும் பதில் இல்லை. இப்படி அடுக்கணும்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்ல, மூணு நாள் கூட பேசலாம்.
நான் குறிப்பிட்டு சில விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்கிறேன். இப்படி எதுவெல்லாம் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டதோ அதுக்கெல்லாம் பதில் சொல்லல அந்த கூட்டத்துல. மாறாக பெரியார் புகழ் பாடவும் ஈவேரா நாயக்கர் புகழ் பாடவும் சீமான் எப்படி சாப்பிடுவாரு, இதுவா வேலை உன் வேலை? அவரு சாப்பாடு சாப்பிடணும்னா சாதாரண இடத்துல சாப்பிட மாட்டாராம். அவர் சாப்பிட்ற இடமே பயங்கரமா ஒரு லக்ஸரியா இருக்கணும், அப்பதான் சாப்பிடுவார். அதுவும் மாமிசம் இல்லாம சாப்பிட மாட்டாராம், சரக்கு இல்லாம சாப்பிட மாட்டாராம். ஏன்னா இவர் தானே ஊத்தி கொடுத்தாரு, இவர் தானே சுக்கா வாங்கி கொடுத்தாரு. எனக்கு தெரியுமே அவர் எப்படி சாப்பிடுவாருன்னு. மதுரைக்கு வந்தாருன்னா நான் தான் வாங்கிட்டு போவேன். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தெரியுமா, திணை அரிசி கஞ்சி, கம்மங்கூழு, சின்ன வெங்காயம் வாங்கி கொடுத்த நாங்க சொல்றோம். அது என்ன பயங்கரமான மேட்டுமையான இடத்துல உட்காந்து சாப்பிடுவாரு. எத்தனை புகைப்படங்கள் வந்துருச்சு தெரு ஓரங்கள்ல உட்காந்து சாப்பிட்டு. இப்ப கூட சமீபத்துல மதுரையில இருந்து திருச்சி போகும்போது தெற்கு தெரு டோல்கேட்ல தெற்கு தெரு டோல்கேட்ல அந்த சுங்கசாவடி தாண்டின உடனே அந்த நடைமேடையில உட்காந்து சாப்பிட்டாரு. இது ஒரு முறை இருமுறை அல்ல, எத்தனையோ முறை எங்கெங்கயோ உட்காந்து சாப்பிட்டுருக்கோம். ஆனா இவர் எவ்வளவு பொய் பேசுறாங்க பாருங்க, அளவுக்கு அதிகமான பொய். அவர் வந்து எளிமையாவே இல்லை. இதை விட எப்படி எளிமையா இருக்க முடியும்? அப்ப உங்களுக்கு எளிமையா இருந்து சோழனா பை போட்டுட்டு ரப்பர் செருப்பை போட்டுக்கிட்டு அரங்க கூட்டம் நடத்திட்டு போயிட்டா அது உங்களுக்கு போதும். சாப்பிடுகிற சாப்பாடை எங்க உட்காந்து சாப்பிடுறாரு, எப்படி சாப்பிடுறாரு விமர்சனம் பண்ற நேரத்துல ஈவேரா ராமசாமி நாயக்கர் சொன்னாரு சொல்லல, அத பேசு. ஒன்னே ஒண்ணுதான், பெரியார் மட்டும்தான் செஞ்சாருன்னு சொல்ற, நாங்க பெரியாரும் செஞ்சாருன்னு சொல்றோம். அதுக்காவது பதில் உண்டா? அதற்காகவாது பதில் உண்டா? ஆமாங்க அப்படின்ற பதில் இருக்கா? பெரியார் எதுவுமே செய்யல அப்படின்னு அண்ணன் சீமான் பேசுனா அது தவறு. ஆனால் பெரியார் மட்டுமே செய்தார் அப்படிங்கிறதாங்க ஏற்க முடியாதுங்க. பெரியாரும் செய்தார், அது எவ்வளவு பெரிய மனசு வேணும். நீ மாற்று மொழிக்காரனாக இருந்தாலும் மாற்று இனத்தானாக இருந்தாலும் நீயும் இருக்கிறதுல அப்படின்னு சொல்றது என்ன தப்பு? அது என்ன பெரியார்னா அந்த அது என்ன அந்த அந்த பேர் என்ன பேட்டன் ரைட்ஸ் வாங்கிட்டீங்களா? யாருக்குமே கொடுக்க கூடாதா? அவர் செய்த செயலை யாருமே செய்யலையா? இன்னைக்கு பேசுறீங்க ஐயா சுபவீ, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், இவ்வளவு நாளா ஏன் பேசல? ஈவேரா ராமசாமி நாயக்கரை தவிர வேற எதையும் பேசாத நீங்க உங்க வாயிலிருந்து இன்னைக்கு அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் அப்படிங்கிற பேர் வருது பாத்தீங்களா? அதுதான் நாம் தமிழருக்கும் அண்ணன் சீமானுக்கும் கிடைத்த வெற்றி. அதுதான் வெற்றி. அங்கிட்டு கரு பழனியப்பன் அவர் அவர் போக்குக்கு அவர் கொடுத்த பேமெண்ட்டுக்கு அவரும் பேசணும்ல, அவர் பேசுறாரு பாத்தீங்களா, பருதா அணிஞ்சவங்க எல்லாம் வந்திருக்கீங்க, அதுவும் இல்லாம பருதா அணிஞ்சவங்க பிள்ளைகளை வேற தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க, அது ரொம்ப பெருமையா இந்த கூட்டத்துக்கு. அவரே தான் சொல்றாரு, இவ்வளவு பெரிய திரள் கூட்டம் வந்ததுக்கு காரணமே சீமான் தான். அவர் முதல் நாள் பேசிட்டு போனதுனால இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது. அதே போல பரிதானி இருந்த பெண் அதே போல பரிதா அணிந்த ஒரு அம்மா இதே போல ஒரு சின்ன குழந்தைய கையில வச்சுக்கிட்டு இதே போல இந்த நெல்பேட்டையில நீங்க சொல்றீங்களா மதுரையில கரு பழனியப்பன் அவர்கள் நான் மதுரையிலே திரிவேன், மதுரைக்காரங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, யாராவது நாலு பேர் பேசுனா என்ன அப்படியே கேட்பாங்க என்ன பேசுறதுன்னு, நாலு பேர் ரோட்ல நின்று பேசுனாலே என்ன பேசுறாங்கன்னு கேட்கறவங்க பொதுக்கூட்டங்கள்லாம் நடந்தா எப்படி கேட்பாங்க? நானும் அப்படி ஒரு கூட்டத்துல போய் அப்படிலாம் நின்று பல கூட்டங்களை கேட்டவன் நான் மதுரையிலன்னு சொல்றீங்கல்ல, அதே மதுரையில நெல்பேட்டைக்கு வாங்க. நீங்க சொல்ற இதே பருதா அணிந்தவர்கள் நீங்கள் சொல்ற மாதிரி இதே பரிதா அணிந்த பிள்ளைகள் குழந்தைகளோடு வந்து நிப்பாங்க. அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? இஸ்லாமிய தீவிரவாதி அப்படிங்கிற பெயரை சூட்டினது யாரு? கருணாநிதி. சட்டமன்றத்துல ஆவணமா இருக்குது. வாங்க நெல்பேட்டையில ஒரு கூட்டம் நடத்தினாங்க அண்ணன், ஒரு சந்திப்பு நடந்துச்சாங்க. அவர்கள் அழுத அழுகுறையில அண்ணன் சீமானே அழுதார். ஏன் தெரியுமா? இஸ்லாமிய கைதிகள் இருக்காங்களா, அவங்க என்ன சொன்னீங்க? அப்பாவி இஸ்லாமிய கைதிகளை நாங்கள் விடுதலை செய்வோம்னு. அந்த விடுதலைக்காக அழுகிற கூட்டம் நீங்க சொல்ற அதே பருதா. அந்த பருதா போட்டவங்களையும் பார்ப்போமா நம்ம? வாங்க மதுரைக்கு வந்தீங்கன்னா வாங்க நெல்பேட்டை கூட்டிட்டு போறேன். சுங்கம்பள்ளி வாசலுக்கு பக்கத்துல வருவாங்க அந்த குடும்பத்தினர்கள். அவர்கள் இடத்துல கொஞ்சம் பேசுங்களேன் பார்ப்போம். இதே போல வாய்ஸ் சவுடால் பேசுங்களேன் பார்ப்போம். திமுக பார்த்து கேள்வி கேளுங்களேன் பார்ப்போம். உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இருந்துச்சே அப்பாவி இஸ்லாமியர்களை நாங்க வந்து விடுதலை செய்வோம்னு, அது என்ன? இஸ்லாமியர் தீவிரவாதிகள், இஸ்லாமியர்களை கைது செய்தது யாரு? கைது செய்தது நீங்க தான். இப்ப கைது செஞ்சதுக்கு அப்புறம் இப்ப எப்படி அவங்க அப்பாவி இஸ்லாமியர் ஆனாங்க? அப்ப நீங்க அப்பாவி இஸ்லாமியரை தான் நீங்க கைது பண்ணீங்களா? அப்படியெல்லாம் கேட்க தெம்பும் திராணியும் அறிவும் இல்லாத ஆளா கருப்பழனியப்பன்னா? இல்ல தெரியும். இதே போல கூட்டம் போடுங்க. இப்ப எப்படி அண்ணன் சீமான் கூட்டம் போட்டோடனே அடுத்த நாள் வந்து கூட்டம் போறீங்க, அதே மாதிரி திமுக இன்னைக்கு ஒரு கூட்டம் போட்டு போனதுக்கு அப்புறம் பின்னாலே வந்து எப்பா நீ இந்த மாதிரிலாம் தேர்தல் அறிக்கையில கொடுத்த, எங்கப்பா போச்சு இந்த தேர்தல் அறிக்கை, நீ கொடுத்த வாக்குறுதியெல்லாம் என்னப்பா ஆச்சுன்னு திமுக கூட்டம் போட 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 அப்படியே பின்னால் நீங்க போட்டுட்டே போங்களேன். அதே மேடை அதே நாற்காலி. இப்ப நீங்க மயிலாடுதுறையில நீங்க போட்ட அந்த கூட்டம் இருக்கு பாருங்க, மூணாம் தேதி போட்டு அடுத்த நாள் போட்ட கூட்டம், அது நாங்க போட்ட மேடை, நாங்க போட்ட நாற்காலி, நாங்க போட்ட பாதுகாப்பு வளையம். இப்ப புரியுதா? நீங்கள் திராவிடம் திராவிடம் பேசினாலும் நீங்கள் தமிழ் தேசியத்திற்கு பின்னால் வந்துதான் ஆக வேண்டும். நாங்கள் முன்னே செல்ல நீங்கள் பின்னே வந்துதான் ஆக வேண்டும். நாங்கள் போட்ட மேடையை பயன்படுத்துவது போல ஒரு நாள் நீங்கள் நாங்கள் சொல்ற சொல்லையும் எங்களுடைய கோட்பாடையும் தத்துவத்தையும் ஏற்கக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் நாங்கள் நிப்பாட்டுவோம். அது என்ன சொல்றீங்க ஐயா சுபவீ? உடனே மேடையில் நின்றுட்டு இப்ப நம்ம மூணு தடவை சொல்லுவோமா, பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க அப்படின்னு மூணு முறை சொல்லுவோமா? ஏன் அதே மேடையில தான் நீங்க அயோத்திதாச பண்டிதரையும் ரெட்டமலை சீனிவாசனையும் உயர்த்தியா பேசுனீங்களே. அயோத்திதாச பண்டிதர் வாழ்க, ரெட்டமலை சீனிவாசன் வாழ்க பேச வேண்டியதானே? அப்போ உங்க நோக்கம் என்ன? பெரியார் அப்படி எப்படி ஒரு கம்பெனிக்கு ஒரு லோகோ இருக்குமோ அது மாதிரி ஒரு லோகோ மாதிரி ஈவேரா ராமசாமி நாயக்கரை வச்சுக்கிட்டு பிழைப்பு நடத்துறதற்கு, அரசியல் பிழைப்பு நடத்துவதற்காக அப்படி ஒரு பிராண்ட் நேம் மாதிரி, ஒரு ஐக்கான் மாதிரி, ஒரு லோகோ மாதிரி வச்சிருக்கீங்க, அவ்வளவுதானே. ஆனால் இப்படி இருந்த மண்ணுல தான் அண்ணன் சீமான் நீங்கள் என்றைக்கெல்லாம் பெரியார் வாழ்கன்னு கத்துனீங்களோ அதே பிள்ளைகள் வாயால அதே இந்த தமிழ் மண்ணில் தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தினது அண்ணன் சீமான். நீங்க சொல்றீங்க இந்த கூட்டம் வந்திருக்குது, இந்த கூட்டம் வந்திருக்கு, அதை விட பல மடங்கு கூட்டம் முதல் நாள் வந்ததை ஏன் பேச மறுக்கிறீங்க? அதுக்கு கரு பழனியப்பன் என்ன சொல்றாரு? அவையெல்லாம் கையை கட்டி வந்து நீ எல்லாம் பேசுற அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருந்தானா. நீ எல்லாம் பேசுறியாக்கும் அதை கேட்கணுமாக்க நாங்கன்னு வந்து நின்னானா. இதை விட ஒரு கேவலமான ஒரு விமர்சனம் வேற இருக்க முடியாது. அப்போ உனக்கு என்ன வயிறு எரி? இதை விட நாலு மடங்கு கூட்டம் வந்து நிக்குதேங்கிற வயிறு எரியுது. ஏண்டா எவனாவது லூசு பைய இப்படி வந்து நிப்பானாக்கு கையை கட்டிட்டு? அப்போ ஓன் கூட்டத்துல வந்து கையை கட்டிட்டு இருந்ததுக்கு நான் சொல்லவா எதுக்குன்னு? நேற்று பேசிட்டு போனாங்கடா, ஒரு மான தமிழை கேள்வி கேட்டிருக்காங்கடா, அதுக்கு பதில் சொல்லதான் நீ அடுத்த நாளே கூட்டம் போட்ட, பாப்பம்டா உன் பதில அப்படின்னு வந்து நின்னவன் தான் அவன். பேச்சுக்கு எதிர்கருத்து, முதல் நாள் பேசிய கருத்துக்கு இது எதிர்கருத்து. அது இல்லையே அந்த கூட்டத்துல, அது கிடையாது. மாறாக சீமானுக்கு நன்றி கூட்டம், அவ்வளவுதான் நடந்தது அங்க. இப்பவும் தெளிவுபட சொல்லுகிறோம், பெரியார் மட்டும் செய்யல, பெரியாரும் செய்தார். அப்படிதான் பெரியார் மட்டுமே பெரியார் அல்ல, எம் இனத்தில் ஆயிரக்கணக்கான பெரியார்கள்.